இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SivaGanga தொகுதியில் Congress சார்பில் KarthiChidambaram போட்டியிடுகிறார். கல்லல் ஊராட்சியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. இதில் பங்கேற்க கிராமங்களில் இருந்து ஆண்களும் பெண்களும் அழைத்து வரப்பட்டனர். அமைச்சர் பெரிய கருப்பன், முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம், தமிழரசி எம்எல்ஏ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டி வரப்பட்டவர்களுக்கு கூட்டம் முடிந்ததும் தலா 200 ரூபாய் பக்காவாக பட்டுவாடா செய்யப்பட்டது. திருமண மண்டபத்தின் கேட்டை மூடிவிட்டு ஒவ்வொருவருக்கும் பணம் வழங்கப்பட்டது. நீண்ட நேரம் பணப்பட்டுவாடா நடந்தபோதும் கடைசி வரை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வரவே இல்லை. இப்படி இருந்தால் தேர்தல் எப்படி நேர்மையாக நடக்கும் என அதிமுக மற்றும் பாஜக தரப்பினர் கேட்டனர்.